எல்லா மக்களும் நேசிக்கிற ஒரு மகா கலைஞனாக இன்றைக்கி rajinikanth இருக்கார். ஆனால் அந்த மக்கள்லேயே பிரிவினை ஏற்படும். அரசியலுக்கு போயிட்டா கடைசியில் வேறு மாதிரி அவர் மார்க்கெட்டு போச்சு. பயத்தில் தனக்கு அங்கீகாரம், ஒருவேளை இது வெளியே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது யார் நடித்தாலும் அது Rajini படம் தான். ஆடியன்ஸ் உள்ளே வரானா Rajini படம் இருக்காதான் வரான் உள்ள. திரை மொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் superstar rajinikanth அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். என்னென்னா, சூப்பர் ஸ்டாருக்கு இப்போது மார்க்கெட் இல்லையா, தமிழ் சினிமாவில் அங்கீகாரம் இல்லையா, மரியாதை இல்லையா, அவருக்கு பெரிய வரவேற்பு இல்லையா, அவர் படங்கள்லாம் ஓடாதா, அதனால தான் அவர் மார்க்கெட்லாம் இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை எல்லாம், படம் ஓடாது, யாரும் வந்து பார்க்க மாட்டான்னு பயந்து தான் பல மொழி நடிகர்களை தன்னோட சேர்த்து நடிக்க வச்சு தான் படங்களை எடுத்து வெளியிடுறாரா அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. என்ன காரணம், ஏன் அப்படி பேசுகிறாங்க, எதுக்காக அவர் நடிக்க வைக்கிறாரு, எதுக்காக அந்த டேரக்டருங்க மற்ற மொழி நடிகர்களும் இவர் கூட சேர்த்து நடிக்க வைக்கிறாங்க அப்படின்ற காரணத்தெல்லாம் புரிஞ்சிக்காமல் அவருடைய தனியாக அவர் நடித்த அந்த படங்கள் ஓடாது. இப்போ கூட லால் சலாம் ஓடல, அதில் எந்த நடிகருமே அவர் கூட இல்லை, சப்போர்ட்டாக இல்லை, சப்போர்ட்டாக இல்லாதால் தான் அந்த படம் போகல அப்படிங்கிறாங்க. இப்போ பெரிய நடிகர்கள் யாராவது அவருக்கு இப்போ இப்போ இனிமேல் அவர் எந்த படத்தை நடித்தாலும் பெரிய பெரிய நடிகர்களை கூட வச்சுக்குவார், அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு நடித்தா தான் அவர் ஜெயிப்பார், அப்போ தான் அவருக்கு வெற்றி கிடைக்கும், அந்த படமும் வெற்றி வரும், அந்த நிலைமையில் தான் அவர் இருக்கார் அப்படின்னு கிண்டலாகவும் கேலியாகவும் பேசிக்கிறாங்க. இன்றைக்கி சினிமாவில் வந்து அதாவது எல்லா நடிகரை விட மிகப்பெரிய அங்கீகாரம், பெரிய மாஸ் ஹீரோ யாருன்னா சூப்பர் ஸ்டார் தான். அவருக்கு எந்த நடிகருமே தேவை கிடையாது, எந்த நடிகர் சப்போர்ட்டும் தேவை கிடையாது, இல்லாமலே அவர் ஜெயிக்க முடியும். அப்போ எதுக்காக இவங்கெல்லாம் நடிக்க வைக்கிறாங்கன்னா நம்ம ஒரு காரணம் சொல்கிறோம். என்ன காரணம் சொல்கிறோம்னா, பேன் இண்டியா படம் அப்படின்னா எல்லா மொழிக்கான படமாக எடுக்கணும். எல்லா மொழிக்கான படம்னா அந்தந்த மொழியில் இருக்கிற நடிகருங்கள் இருந்தாங்கன்னா அவங்க படம் மாதிரி அவங்களுக்கு தோணும். மலையாளத்துலேருந்து ஒரு மோகன்லால், கன்னடத்துலேருந்து சிவராஜ்குமார், இந்தியிலேருந்து ஜாக்கி ஷெராப், இப்படி இருக்கிறவங்க எவ்வளோ இருந்தாங்கன்னா படம் பார்க்குறவனுக்கு அந்தந்த மொழியில் பார்க்குறவனுக்கு அவன் படம் பார்க்குற மாதிரி அந்த மொழி ப படம் பார்க்குற மாதிரி தோணும். அதுக்காக தான் இந்த நடிகர்லாம் நடிக்க வைக்கிறோம். ஏன்னா கோடிக்கணக்கில் பணம் போடுறோம். இவ்வளோ கோடி போட்டு எடுக்கும்போது அவ் அவ்வளோ கோடியும் திரும்பி வரணும்னா எல்லா மாநிலத்துக்கும், எல்லாம் இந்தியா இல்லை உலகம் முழுக்க அது போனால் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். அவருக்கே ஒரு ரெண்டு கோடி, அதுக்கப்புறம் போடுற கோடி அதெல்லாம் வரணும். ப்ரொடக்ஷன் எடுத்த இதெல்லாம் திரும்பி வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு கோடியாவது வரணும். இப்போ ஜெயிலர் அறுநூறு கோடி வசூல் பண்ணி கொடுத்ததுன்னா அது இவ்வளோ நடிகர்லாம் போட்டதால தான் அது வந்தது. ஏன்னா அந்தந்த மொழியில் அது போய் ரீச் ஆச்சு. ஜெயிலர் வெறும் தமிழில் மட்டும் இல்லை, தமிழ் தேட்டருகளில் அவ்வளோ பணத்தை எடுக்க முடியுமா? இல்லை இந்தியா முழுக்க போனால் மட்டும் எடுத்துட முடியும், உலக அளவில் போனால் தான் எடுக்க முடியும். அதனால இவர் சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ எல்லா படத்துலையுமே இப்போ வேட்டையன்லேயும் அதே தான்.
மலையாளத்துலேருந்து பகத் ஃபாசில் மாதிரி யாராவது வெளியில் நடிகர், வெளிமொழி நடிகர், அது ஹிந்தியிலிருந்தோ தெலுங்குலேருந்தோ மலையாளத்துலேருந்தோ யாராவது, அதே மாதிரி தெலுங்குலேருந்து ராணா டகுபதி அந்த vettaiyan நடிக்கிறாரு. இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு மொழியிலையும் ஒரு ஒரு படத்துக்குமே வேறு வேறு நடிகர்கள், வேறு வேறு மொழி நடிகர்கள் இவர் நடிக்க வைக்கிறாரு. உண்மையிலேயே அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஒரு அச்சம் வந்துருச்சு. இனி போக போக நாம் மட்டுமே நடிச்சுன்னா நம்ம முகத்தையே இவங்க தொடர்ந்து பார்ப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை ஒருவேளை அது வந்து பார்க்காம போய் ஏதாவது தோல்விகள் வந்து ஏதாவது ஒரு படம் ரெண்டு படம் சரிவாயிடுச்சுன்னா அதோடு நம்மளோட இது முடிஞ்சிடும் பயத்தில் தான் இப்படி டைரக்டர்கிட்டயே நீங்கள் உங்கள் கதையிலேயே வெவ்வேறு ஹீரோக்கள் வேறு ஒரு மொழி சேர்ந்தவங்களும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி கதையை உருவாக்குங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரா? அதனால தான் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்களா? அது இல்லை ப்ரொடக்ஷன்லேயே சார் நீங்கள் மட்டும் இருந்தால் போகாது சார், பேக்ரவுண்டாக மற்ற மொழி ஆர்டிஸ்ட்டும் போட்டுருங்க, பேன் இண்டியா படமாக இருந்தால் தான் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், அப்போ தான் நாங்கள் போட்ட பணம் எங்களுக்கு வரும் அப்படின்னு அவங்க வலியுறுத்துகிறாங்களா? இப்படி பல பேச்சுக வந்து இண்டஸ்ட்ரியில் நிகழ்ந்துட்டுருக்கு. அவர் வந்து கதைக்காக நடிகர்களை வந்து நடிக்க வச்சது. இது உலக முழுக்க போய் இந்த படம் திருடுறதால எல்லா உலக மக்கள் அத்தனை பேரும் பார்க்கணும், அத்தனை மொழியினரும் பார்க்கணும் அப்படின்றதுனால நடிக்க வச்சது. கடைசியில் வேறு மாதிரி அவர் மார்க்கெட்டு போச்சு. பயத்தில் தனக்கு அங்கீகாரம், ஒருவேளை இது வெளியே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நம்ம முகத்தை மட்டும் எத்தனை வருஷத்துக்கு பார்ப்பாங்க, மாற்றி மாற்றி பண்ணணும். ஒருவேளை அந்த அந்த டெக்னிக்கலாகவே ஒரு தந்திரமாகவே இப்படி நடிகர்லாம் யூஸ் பண்ணி ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணுறாரா அப்படியெல்லாம் ஒரு பேச்சு இண்டஸ்ட்ரியில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு தெரியும் அவருடைய மாசு என்னன்னு. அப்போ ஏன் லால் சலாம் ஓடல அப்படின்னு கேட்குறாங்க. லால் சலாம் போடாமல் போனது காரணமே, முக்கியமான காரணம் என்னன்னா, தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை பெருசு பண்ணாங்க அந்த விழாவில். அது என்ன, சங்கிங்கிற விஷயம் தேவையே கிடையாது. விழாவில் வந்து படத்தை பற்றி பேசணுமா, என்ன கதைன்னு சொன்னோமா, சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணார், எவ்வளோ தூரம் அதில் நடிச்சிருக்காரு, எவ்வளோ நாள் நடித்தார், எவ்வளோ நாள் கால் ஷீட் கொடுத்தார், அதை பேசிட்டு போயிருக்கணும். அப்புறம் எங்கள் அப்பா வந்து நீங்கள் சங்கின்னு சொல்லிட்டீங்க, அது ரொம்ப வேதனையாக இருக்குது, சங்கிலாம் அவர் இல்லை, இல்லாதால் தான் இப்படி ஒரு வேஷம் எடுத்து நடித்தார் அப்படின்னு அவங்க வந்து விழாவில் பேசுனது அது ரீச் ஆகி அவர் சங்கீதான் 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 எல்லாருமே சேர்ந்து அதை வந்து இது பண்ணாங்க. அது வந்து ரொம்ப உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு திசைக்கு திருப்பிடுச்சு. அந்த படம் பார்க்க போனால் பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவர் வந்து போகிற மாதிரி தான் இருந்தது. அவர் படம் இல்லை அந்த படம் ஓடுறதுக்கு. அவர் முழுக்க மெயின் ஹீரோவா, ஆக்ஷன் ஹீரோவா, அவர் சண்டை போட்டாரா, பாட்டு பண்ணாரா, டூயிட் பண்ணாரா, அது கிடையவே கிடையாது. சும்மா கெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. அது கெஸ்ட்டாக பண்ணுறதுல என்ன பெரிய அவர் படமாக அது ஜெயிக்கிறதுக்கு மிஸ் ஆனதுக்கு. ஆனால் அது அந்த படம் ஓடாமல் போச்சு. அதுக்கு வந்து காரணம் இவங்க தேவையில்லாமல் அந்த பிரச்சனையை அங்கே வந்து பேசியிருக்கக்கூடாது. ஊர் ஆயிரம் பேசிட்டு நீங்கள் பேசக்கூடாதுல்ல, அது அந்த படத்து பாதிப்புக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சு போச்சு. இப்போ அடுத்து பண்ண போகிற லோகேஷ் கனகராஜ் கூட நடிக்கிற படம், இந்த இவர் நெல்சன் கூட அடுத்து படம் பண்ணுறாரு. இப்படி எல்லாருக்கும் நடிக்கிற படம் எல்லாத்துலேயுமே வேறு வேறு ஹீரோ தான் கூட இருக்காங்க. சப்போர்ட் ஆர்டிஸ்ட்டாக கூட நிற்கிறாங்க. வேறு வேறு லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட், த தெலுங்குலேருந்து, மலையாளத்துலேருந்து, இதே மாதிரி கன்னடத்துலேருந்து, ஹிந்தியிலேருந்து, எல்லா மொழியிலேருந்து வில்லனாகவும் சப்போர்ட்டாகவும் முக்கிய கதாபாத்திரம். இப்போ கூட அமிதாப் பச்சன் அவர் கூட நடிச்சிட்டு இருக்காரு vettaiyan இல். இது மாதிரி எல்லா நடிகரையும் வச்சு அவர் எடுத்துகிட்டு இருக்காரு. எப்படி எல்லா நடிகரும் இது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி எந்த நடிகருமே இல்லாமல் அவர் வந்து நடித்தார்ல, இப்போ ஏன் அவர் வந்து இந்த நடிகர்லாம் வச்சு படங்களை உருவாக்க பார்க்குறாரு? என்ன காரணம்? அப்போ அதானே அவர் பயந்தானே, நம்ம முகத்தையே எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க, வேறு வேறு நடிகர் நடிக்க வச்சாதான் அது ஒரு ஒரு அங்கீகாரத்தை பெறும் அப்படின்னு அவர் நினச்சி தான் அப்படி பண்ணுறாரு. நாங்கள் அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடி அவ்வளோ படம் ஹிட்டாச்சே, இல்லை எந்த நடிகர் இருந்தாங்க, அவரை வச்சு மட்டும்தானே அவர் ஜெயிச்சின்னு வந்தார். இப்போ அவர் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. கதை கேட்குது, கதையில் இப்படி ஒரு நடிகர்கள் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தது, அதுக்கு இந்த தேட்டர்களுக்கு இந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி நடிகர்கள் இருந்தால் போதும். அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளே அது ஓடிக்கிட்டு இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி போகணும். ஆனால் இன்றைக்கி உலக அளவில் சினிமா போகும்போது உலக அளவில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் அத்தனை ரசிகர்களும் அத்தனை மக்களும் பார்க்கணுன்னா விரிவாக எல்லா மொழியை சேர்ந்த கலைஞர்களும் அதில் பங்கு பெற்றால் தான் அந்த படம் வெற்றி பெறும், அது பெரிய அங்கீகாரத்தை பெறும், பெரிய லாபத்தை கொடுக்கும். வெறும் ரஜினியை மட்டும் பார்த்துருந்தா எப்படி அது புரியல. அது கதை பிரகாரம் அவர் ஹீரோ, அவரை சுற்றி எப்படி மற்ற படத்துங்களில் கேரக்டர்லாம் வருமோ அதே மாதிரி கேரக்டராக தான் அவர் இவங்களெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறார். படத்தோட வெற்றிக்காக தான், ப்ரொடியூசரோட லாபத்துக்காக தான். அவர் பயந்து இல்லை, தனக்கு மார்க்கெட் இல்லைன்னு நினச்சி பண்ணலை, கதை கேட்குது. அப்படி பண்ணாதான் ஒரு விரிவான ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெரிய எல்லாம் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அந்த படம் ரீச் ஆகுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் அவர் பண்ணுறாரே தவிர வேறு அவருக்கு எந்த சின்ன அசைவு கூட அவர் கிடையாது. தன்னை விட பெரிய நடிகருங்க இங்கே இருக்காங்க. அழகாக சொன்னார் விஜய்க்கு பதிலாக சொன்னார், தம்பி நான் பார்த்து வளர்ந்த புள்ள, அது எனக்கு போட்டி ஆக முடியாது அப்படின்னு சொன்னார். அது என்ன அந்த தம்பி போட்டியை எடுத்துக்க முடியாது, அது சரியாக தானே சொன்னார். அவர் யாருக்கும் போட்டியானவர் இல்லை, யாரும் அவருக்கு போட்டி ஆக முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் அவர். சினிமாவை ஓரளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், தொடர்ந்து ஒரே மாதிரியாக இருக்கக்கூடாதுக்காக வேறு வேறு ஆர்டிஸ்டில் போட்டு எல்லா மொழி கலைஞர்களையும் கொண்டு வந்து தமிழ் சினிமாவில் நடிக்க வச்சா அவர் மேலே இப்படி ஒரு விமர்சனம், இப்படி ஒரு குற்றச்சாட்டை நிகழ்த்துறாங்க. அவர் எந்த குற்றச்சாட்டுக்கும் எந்த இதுக்கும் அவர் பயப்படுறவங்களும் தயங்குறவரும் கிடையாது. அவருக்குன்னு ஒரு படம், அது யார் நடித்தாலும் அது ரஜினி படம் தான். ஆடியன்ஸ் உள்ளே வரானா ரஜினி படம் இருக்காக தான் வரான் உள்ள. லால் சலாம் கொஞ்ச நாள் போனதுக்கு காரணமே அவருடைய முகம் அதில் தெரிஞ்சதால் தான் வந்தாங்க. அவங்க அப்படி அவங்களுடைய ஆடியன்ஸுக்கு உயிராக இருக்காங்க அவர் மேலே. மக்களும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. பெரிய பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் இன்ன வரைக்கும் அவரை ரசிக்கிறாங்கன்னா அத்தனை ஆடியன்ஸும் ஒருங்கே இருக்காங்கன்னா அது அவருக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த நடிகருமே அப்படி கிடையாது. அவருக்கு போட்டியாக அங்கே எந்த நடிகருமும் கிடையாது. அவரை தேவையில்லாமல் குற்றச்சாட்டு போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு, அது யூடியூப்பாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், பத்திரிக்கையாகட்டும், ஏதாவது ஒன்று அவர் ஒன்று இன்னொன்று அவரை பற்றி எது சொன்னாலும் அது பெரிய செய்தி. அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் பெரிய செய்தி, கலந்துக்கிட்டாலும் பெரிய செய்தி, போய் கலந்துக்கிட்டு எதை பேசினாலும் ஒரு சர்ச்சைக்குள்ளாகும். அப்பேற்பட்ட ஒரு மாஸ் நடிகர் அவர். அண்ணா அடிக்கடி சொல்லுவார், எம்ஜிஆரை பற்றிலாம் சொல்லுவார். அது மாதிரி இவர் இந்த உட்காந்தா மாநாடு நடந்தா ஊர்வலம்னுவார். அப் அவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவன். அவருக்கு எல்லாமே தெரியும். அரசியலுக்கு எல்லாரும் வர சொல்லி இழுக்கும் போது கூட அது வேண்டான்னார். எல்லா மக்களுக்கான ஒரு பொதுவான மனிதராக நான் இருந்துட்டு போயிடுறேன். யாருக்கும் நான் எதிரியாக இருக்க விரும்பலை, எந்த மதத்துக்கும் நான் எதிரியாக இருக்க விரும்பலை, யாருக்கும் நான் விரோதியாக இருக்க விரும்பலை, நான் பொதுவானவே இருக்கிறேன். எனக்கு அரசியல் வேணாம், எனக்கு அரசியல் லாய்க்கப்படாது, என்னுடைய அந்த ஆன்மீக சிந்தனைக்கு இது ஒத்து வராது, நான் வரமாட்டேன் அரசியல்னு ஒதுக்குனார். அது உடம்பு சரியில்லைன்னு ஒரு காரணமும் சொன்னார். ஏன் அப் அவர் வரணும்னா வரலாமே. இதோ இதோ விஜய் வர்றாரு, அவரை விட பெரிய மாசு உள்ள அவர் வந்து ஏன் வரல? வேணான்றார். எனக்கு அரசியல் வேணாம், நான் அதுக்கு ஆசைப்பட்டு வரல சினிமாவுக்கு. சினிமாவுக்கு வரணும்னு வந்தேன், நடிக்க வந்தேன், நடிக்க வந்தேன், நடிப்பெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் காலம் எவ்வளோ முடியுமோ நடிக்கிறேன், நீங்கள் எவ்வளோ தூரம் என்னை ஒத்துக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நடிச்சிட்டு இருக்கிறார். இல்லை அரசியலுக்கு போய் ம எவ்வளோ எல்லா மக்களும் நேசிக்கிற ஒரு மகா கலைஞனாக இன்றைக்கி rajinikanth இருக்கார். ஆனால் அந்த மக்கள்லேயே பிரிவினை ஏற்படும் அரசியலுக்கு போயிட்டா. அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு பிடிக்காது, இந்த கட்சியிலுக்கு பிடிக்காது, இப்படி பல கட்சிக்காரங்கெல்லாம் பிரித்து பார்ப்பாங்க. படம் பார்க்குறதுக்கே வரமாட்டாங்க. படம் இவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவ்வளோ கூட்டம் வரும், எல்லாம் ஒத்துமையாக ஒன்றா வந்து பார்ப்பாங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவனும், எல்லா மொழியை சேர்ந்தவனும், எல்லா ஜாதியை சேர்ந்தவனும் அது இவருடைய படங்களை பார்க்குறதுக்கு. ஆனால் இவர் அரசியலுக்கு வந்தால் எல்லாமே பிரியும், எல்லாமே மாறும், இவரை வேறு மாதிரி பார்ப்பாங்க. அந்த பழைய rajinikanth தான் இவ இவர் அவங்களுக்கு தெரிய மாட்டார். அதுக்கு அவர் பயந்து தான் அரசியல் நான் வரலன்னார். அதுதான் அவர் உணர்ந்து நல்ல ஒரு முடிவாக அவர் எடுத்தார். அது அந்த குற்றச்சாட்டையும் இன்னும் சொல்லின்னு தான் இருக்காங்க. அவர் பயந்தாங்கொல்லி அரசியலுக்கு வரல, நேற்று வந்து விஜய் அரசியலுக்கு தைரியமாக வரதான் துணிச்சலாக இருக்கார், இவருக்கெல்லாம் வர முடியலன்னு சொல்கிறாங்க. அது இப்போவே முடிவு பண்ண முடியாது. எதிர்காலம் சொல்லும்ல, அரசியலுக்கு யார் யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிற எதிர்காலம் முடிவு பண்ணும். அது மாதிரி அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணார். அதனால் வந்து தேவையில்லாமல் அவர் மேலே விமர்சனம் வைக்கிறது, விரோதம் பண்ணுறது, தப்பாக சொல்கிறத தவிர்த்துருங்க. அவர் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் படத்தில் நடிக்கிறாரு, அதுக்கேற்ற கேரக்டருங்களை போடுறாரு, எல்லா நடிகரும் நடிக்க வைக்கிறாருன்னா கதைக்காகவும் அந்த மார்க்கெட்டுக்காகவும் அந்த ப்ரொடியூசர் விருப்பத்துக்காகவும் அவங்க லாபத்துக்காகவும் தான் அதை போடுறாரு. இதில் குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு எந்த இதுவும் இல்லை. இன்றைக்கி Tamil cinema pan India cinema மாறி போச்சு, எல்லா மொழிக்கான படமாக போச்சு. வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் பார்க்குற படம் இல்லை, எடுக்கிற படம் எல்லாம் உலக மார்க்கெட்டுக்கு போகுது. இந்த உலக மார்க் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தானும் இருக்கணும், தன்னுடைய படம் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. எந்த தப்பும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு, நடிகரோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.